Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி சுற்று வட்டார பகுதிகளில் சம்பா நெற்பயிர்களில் இலை சுருட்டு புழு தாக்குதல். ட்ரோன் மூலம் விவசாயிகள் மருந்து தெளிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சுற்று வட்டார பகுதிகளில் சம்பா நெற்பயிர்களில் இலை சுருட்டு புழு நோய் தாக்குதல் ஏற்பட்டுள்ளது. இதனை சரி செய்யும் விதமாக சீர்காழி அடுத்த எடமணல், வரிசைப்பத்து, வடகால் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் நவீன இயந்திரம் ட்ரோன் மூலம் இலை சுருட்டு புழுவை தாக்குதலில் இருந்து சம்பா பயிரை காப்பாற்ற விவசாயிகள் ட்ரோன் மூலம் மருந்து தெளிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. விவசாய பணிகளுக்கு ஆள் பற்றாக்குறை இருப்பதால் நவீன கருவிகளை கொண்டு விவசாய பணிகளை செய்து வருவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றன. ஆள் பற்றாக்குறையால் ட்ரோன் மூலம் மருந்து தெளிப்பதால் ஆள் கூலியை விட மூன்று மடங்கு அதிகமாக செலவு பிடிப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றன. ட்ரோன் மூலம் மருந்து தெளிப்பதால் அதிக செலவானாலும் குறைந்த நேரத்தில் மருந்து தெளிக்கும் பணி நடைபெற்று வருவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றன. வேளாண்மைத்துறை மூலம் மானிய விலையில் ட்ரோன் மூலம் மருந்து தெளிக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.